ஹாய், ஹலோ, வணக்கம் Tamil Vox Cinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் வலைபேச்சு திரு அந்தணன் அவர்கள் தான். வாங்க அவர்கிட்ட பல சினிமா விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
சோ இப்போ பாத்தீங்கன்னா டான்சர் யூனியன் பிரச்சனை தான் வைரலா போயிட்டு இருக்கு. என்னதான் இஷ்யூ அது ஆக்சுவலா?
இந்த பிரச்சனையே முடிஞ்சிருக்கும் இந்நேரம். என்ன ஸ்டார்ட் பண்ணியே ஒரு வாரம் ஆச்சு, இந்நேரம் அதை முடிச்சிருப்பாங்க.
ம்
ஆக்சுவலாக என்னென்னா, அதான் இந்த லியோ படத்தில் ஒரு பாடல் காட்சி எடுத்தாங்க.
ம்
அதில் ஒரு ரெண்டாயிரம் டான்சர்ஸே யூஸ் பண்ணாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக ரெண்டாயிரம் டான்சர்ஸே கிடையாது இங்கே.
ம்
டான்சர்ஸ் யூனியன்லேயே ஒரு இரநூறு முந்நூறு பேர் தான் இருப்பாங்க.
ம்
அதற்கப்புறம் அதில் வந்து ஆடினவங்க எல்லாருமே வந்து பல இந்த டான்சர்ஸ் ஸ்கூல் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஸ்கூல்லேருந்து ட்ரைனிங் வந்த பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தாங்க.
ம் ம்
ஸோ அதுதான் அதில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கையாடல் நடந்துருச்சு.
ஓகே.
அதை பண்ண ஒரு தினேஷ் மாஸ்டர் அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கிற பிரச்சனை. அதை தாண்டி உள்ளே வந்து நிறைய அந்த பெண்களுக்கான தொந்தரவுகள்லாம் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ம்
ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி நிறைய சங்கங்கள் இங்கே இருக்குது. எல்லா சங்கங்கள்லேயும் அடிதடி, பிரச்சனை, கையாடல் எல்லாமே இருக்கும்.
ம்
ஆனால் இந்த பிரச்சனை மட்டும் எப்படி வெளியில் வந்துச்சுன்னா, இது பின்னால் லியோங்கிற ஒரு பேர் இருக்குது. அது விஜய் நடித்த ஒரு படம்.
ஓகே. ம்
அப்போது லியோ படத்தில் ஊழல், லியோ படம் தொடர்பாக ஒரு பிரச்சனைங்கும்போது ஊடகங்கள்லாம் அங்கே போய் அதை ஒரு பெரிய செய்தி ஆக்கிட்டாங்க.
ம் ம் ஓகே.
மற்றபடி எல்லா சங்கத்துலேயும் இந்த மாதிரி அடிதடி இருக்கும்.
ம்
இப்போ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு பணம் வரலை அப்படிங்கிறாங்க. இந்த வரலைங்கிற பிரச்சனை அப்போவே இருந்துச்சு.
ம்
அப்போ நம்ம அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் லலித்திட்ட நம்ம பேசணும். பேசி, சார் இது மாதிரி பணம் வரலைன்னு அந்த படத்தில் ஆடினவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, ரிலீஸுக்கு முதல் நாள் வந்து தயாரிப்பு நிறுவனத்தை முற்றுகையிடுவோம்லாம் சொல்கிறாங்க, என்ன நடக்குது அப்படின்னு.
ம் ஓகே.
நான் எப்போவோ பணத்தை கொடுத்துட்டேன் சார், என்னைக்கு அவங்க சாங்க முடித்தாங்களோ அன்னைக்கே நான் பணத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம் ம்
அப்போ அந்த பணம் அவங்களுக்கு போகலைன்னா இடையில இருக்கிற ஏஜென்ட்டுகள் அந்த பணத்தை அடிச்சுட்டாங்கங்கிறது தான் உண்மை.
ம்
அப்போ அந்த ஆயிரத்தி அறநூறு பேர் ரெண்டாயிரம் பேரையும் தினேஷ் தான் கூப்பிட்டு வந்தாரான்னா இல்லை, அவர் நிறைய சப் ஏஜென்ட்டை வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல்லேருந்து பசங்களை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ஓகே. ம்
இந்த பணத்தை அவங்கள்ட்ட கொடுத்து அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லியிருப்பார்.
ம்
இப்போ அவங்க கொடுத்தாங்களாங்கிறது தான் பிரச்சனை. ஸோ இது இது மாதிரி உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா அப்படியே வேறு வேறாக போயிட்டே இருக்கும்.
ஓகே.
நம்ம அது வரைக்கும் போகணும்.
ம் ம்
இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இந்நேரம் சால்வ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தேர்தல் வரப்போகுது போல இருக்கு.
ஆ
அப்போ தேர்தல் நேரத்தில் ஒரு குற்றச்சாட்டை வச்சிங்கன்னா அடுத்து யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்.
ம்
ஸோ அது மாதிரி இது ஏதோ ஒரு அடிப்படை ஆதாயத்தின் காரணமாக நடக்கிறது.
ஸோ அப்போ தினேஷ் மாஸ்டர் மேல தப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
தப்பு தப்பு இல்லைங்கிறத நம்ம எப்படி சொல்ல முடியும்? உள்ளே இருக்கிறவங்க தான் சொல்லணும்.
இந்த மேலோட்டமாக நம்ம பார்க்கும்போது நமக்கு இது தெரியும்.
ம்.
நம்ம அங்கே சங்கத்துக்கு போனால் தான் நமக்கு என்னன்னு தெரியும்.
ஓகே. சோ இது குறிச்சு சங்கம் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகுது?
சங்கத்தின் தலைவரே அவர் தான், நம்ம அவரை யார் நடவடிக்கை எடுக்க முடியும்?
ஆமா. ஏன்னா கல்யாண் மாஸ்டர் கொந்தளிச்சிட்டு இருக்காருல்ல.
அடுத்து தேர்தல் நிற்க போறாரு போல இருக்கு அவரு. அதனால கொந்தளிக்கிறார். அது ஒரு சங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது வந்து மக்கள் பிரச்சனையா நம்ம பேசுறதுக்கு.
ஓகே.
ம்
சோ அதான் லியோன்ற பேர் அடிபடும் போது ஏன் லோகேஷ் கனகராஜோ இல்ல அந்த ப்ரொடக்ஷன் சைடோ ஏன் மௌனம் சாதிக்கிறாங்க?
எப்பவுமே ஒரு படம் தொடர்பான பிரச்சனைகளை அவங்க அப்பவே முடிச்சுட்டு அடுத்த படத்துக்கு போயிடுவாங்க.
ம்.
நீங்கள் அதை கையில் வச்சுட்டு சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ பல பேர் என்ன சொல்கிறாங்க, விஜய் வந்து சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, அவர் படத்திலேயே வந்து அவருடைய பினாமி எடுத்த படத்திலேயே இப்படி ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அவருடைய பினாமி வந்து லலிதா, அது உண்மையா அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு என்னன்னா விஜய்னு ஒரு ஆள் வராரு, அவர் நம்ம முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் பண்ணுறதுக்கு இதை ஒரு டூலாக கையில் எடுப்போம்னு எடுக்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலாக விஜய்க்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
ஓகே.
யாரோ வந்து ஆடுறாங்க, யாரோ சம்பளம் கொடுக்குறாரு, அது யாரோ ஏஜென்ட் இருக்காங்க, அது அவங்க பிரச்சனை தானே.
ம்.
இதை தூக்கிட்டு விஜய்கிட்ட போனால் அவர் என்ன பண்ணுவார்? ஸோ இது வந்து இதில் ஒரு உள்நோக்கம் இருக்குது, அதனால தான் இதை பெருசுப்படுத்திட்டு இருக்காங்க.
ஓகே. Okay sir. அடுத்ததா பாத்தீங்கன்னா குபேரா ஆடியோ லான்ச்ல dhanush ரொம்பவே வந்து கொந்தளிச்சிட்டாரு. சுசித்ராக்கு மறைமுகமா பதில் சொல்லியிருக்காரோ?
suchithra மட்டும் இல்லை, யாரெல்லாம் அவரை பற்றி அசிங்கமாக பேசுனாங்களோ அவங்க எல்லாருக்கும் அவர் பதில் சொல்கிறாரு.
ம்.
அது வந்து நியாயம் தானே. இப்போ அவரை பற்றி நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம், ஊரில் எங்கே பிரச்சனை நடந்தாலும் இவர் தான் நீங்கள் சொன்னீங்கன்னா அவருக்கு எவ்வளோ கோபம் வரும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி ஒரு நடிகன் வந்து எல்லா இடத்துலையும் உட்காந்துட்டு என்னை பற்றி இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு புலம்ப முடியாது. அவருக்கான மேடை வர வரைக்கும் அவர் காத்துட்டு இருக்காரு.
ம்.
அந்த மேடை அவருக்கு கிடைச்சது. அவர் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பதிலை சொல்லிட்டு போயிட்டார். என்னுடைய ரசிகர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நான் யாருன்னு தெரியும், என்ன அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. ஒரு செங்கல்ல கூட பிடுங்க முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
அதான் உண்மை. நீங்கள் ஒருத்தர் மேலே தொடர்ந்து நீங்கள் எவ்வளோ குற்றச்சாட்டு வச்சாலும் அதில் உண்மை இருக்கிற பட்சத்தில் அவர் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து போயிடுவார். ஆனால் நீங்கள் உண்மை இல்லாத பட்சத்தில் நீங்கள் அவர் என்ன செய்ய முடியும்? அதுதானே.
ம். ஆனா இப்போ ஆஹ் இவங்களுக்கு dhanush ஓட தொடர்பு இருக்கு அப்படின்லாம் செய்தி வரும்போது ஆஹ் சில பல பேர் வந்து சொல்றாங்க dhanush வந்து அந்த விஷயத்துல வீக் தான் அப்படின்னு தானே வந்து செய்திகள் வந்தது. அப்ப அது உண்மை இல்லையா?
இல்லைங்க, அது வந்து எப்போவோ நடந்த ஒரு சம்பவம். ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சுவிட்ச் லீக்ஸ்னு ஒரு பிரச்சனை வருது.
ம்.
அன்னைக்கு dhanush, சிம்பு, ஜெயம் ரவி, விஷால், ஆர்யா இந்த கோஷ்டி முழுக்க அப்படி தான் இருந்துச்சு.
ஓகே.
அப்போ வந்து அவங்க கேலப்பாக ஒரு இடத்துல கூடுவாங்க, கலடா பண்ணுவாங்க, நடந்துச்சு. எப்போ சுவிட்ச் லீக்ஸ் வெளியில் வந்து இவங்க எல்லாருக்கும் ஒரு அவமானத்தை தேடி கொடுத்தோ அன்னைக்கே அந்த கூட்டம் வந்து தனித்தனியாக ஸ்பிளிட் ஆயிட்டாங்க.
ம்.
அதற்கப்புறம் வந்து இவர் தன் வேலை உண்டு தான் உண்டுன்னு கிளம்பிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து படங்களை இயக்கிறது, நடிக்கிறது, நல்ல நல்ல படங்களில் நடிக்கிறது. ஸோ அப்படி போயிட்டார் அவர்.
ஓகே.
நீங்கள் அப்போ நடந்த சம்பவத்தை இன்னைக்கும் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு அவர் எப்படி பொறுப்பாக முடியும்?
ம்.
ஆனா வந்து dhanush படத்துல நடிக்கிற ஹீரோயின்கெல்லாம் டிவோர்ஸ் ஆயிடுது அப்படின்னும், அடுத்த பிரேக்கப் வந்து ரஷ்மிகாக்கும் அப்படின்ற பேச்சு இப்போ எழும்பியிருக்கே.
நான் எனக்கு ஒன்றே ஒன்று புரியல, dhanush அவ்வளோ பெரிய ஆண் அழகனா சொல்லுங்க. நிஜமா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
ம்.
அவர் வந்து இவங்க சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உலகத்திலே சிறந்த ஆணழகன் dhanush தான் இருக்க முடியும். இப்போ இந்த வைக்கிற குற்றச்சாட்டுகள்லாம் உண்மையாக இருந்ததுன்னா இந்த உலகத்திலே பெரிய ஆணழகன் அவர் தான்.
ஓகே. ம்.
நீங்கள் அந்த புரூனே மன்னரோட பொண்ணு யாரோ ஒருத்தி இருக்காளாமே, அவ கூட வந்து dhanush வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி நின்றுட்டு கிளியோபாட்ரா, செத்து போன கிளியோபாட்ரா எந்திரிச்சு வருவா, dhanush தான் நான் கல்யாணம் பண்ணிருப்பேன் அப்படின்னு.
ஆமா. ம். <laughs> ஆ.
அப்போ இது ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? நீங்கள் ஒருத்தரை பார்க்குறீங்க, அவரால் எத்தனை பேரை காதலிக்க முடியும், எத்தனை பேரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
ஓகே. ம். ம்.
அவ்வளோ பெரிய ஆணழகனான்னு நீங்களே கேட்டுக்கலாம்ல.
ம்.
இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறது தானே, யாரோ யாரை பற்றியோ சொல்கிறோம், அவ்வளோதானே. போகிற போக்கில் வாரி அரைச்சிட்டு போகிறது தானே.
Okay sir. அடுத்ததா பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தை பத்தி ப்ரொடியூசர் தியாகராஜன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் பாடல் அந்த படத்துல விட்டதுக்கு. நிறைய பேர் கேஸ் ஃபைல் பண்ண சொன்னாங்க, ஆனா நான் பண்ணல அப்படின்னு. உண்மையிலுமே அவருக்கு நல்ல இன்டென்ஷன் இருக்குமா?
கட்டாயமாக இருக்குங்க. இப்போ ஆக்சுவலாக என்னென்னா, பழைய பாடல்களை இப்போ புது படங்களில் பயன்படுத்தும் போது அந்த பழைய பாடல்களையும் அந்த படத்தையும் தேடி பார்க்குற வழக்கம் இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு இருக்குது.
ம். ஓகே.
இப்போ குணா படத்துலேருந்து ஒரு பாட்டை வந்து மஞ்சுமல் பாய்ஸில் பயன்படுத்தினாங்க.
மஞ்சுமல் பாய்ஸ். ம்.
பல பேர் பழைய குணாவை போய் பார்த்தாங்க.
ஓகே.
யூடியூப்பில் பழைய குணா இருக்குது, நீங்கள் போய் அந்த கமெண்ட் எல்லாம் படிச்சீங்கன்னா யாரெல்லாம் மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்துட்டு இந்த படத்துக்கு வந்தீங்க சொல்லுங்கன்னு கமெண்ட் போட்டிருக்காங்க.
ம். ஓகே.
வரிசையாக கீழே கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போது எவ்வளவு கூட்டம் அந்த படத்தை போய் பார்க்கணுன்னு ஆசைப்படுது.
ம்.
அப்போ டோட்டலாகவே ஒரு விஷயத்தை நீங்கள் புதுப்பிக்கிறீங்க, இது வந்து நல்லது தானே.
ம்.
ஆனால் இளையராஜா வந்து பல்லாயிரக்கணக்கான பாடல்களை போட்டிருக்கிறதுனால அவர் அப்படி எடுத்துக்க முடியாது.
ம்.
யாரோ ஒருத்தர் ஒரு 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 படைப்போ ரெண்டு படைப்போ கொடுக்குறவர், அல்லது குறைந்த அளவுக்கு அவங்க படைப்புகளை கொடுக்குறவங்களுக்கு அது ஒரு பரவசமாக இருக்கும், நம்மளை தேடி பிடிச்சி எடுத்தானே அப்படின்னு இருக்கும்.
ம். ம்.
ஆனால் இளையராஜா பண்ணுறவர்களுக்கு அது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இளையராஜா விவகாரம் தனி சப்ஜெக்ட், அதுக்குள்ளே போனீங்கன்னா அது வேற வேற அப்படியே கிளை முளைச்சி போகும்.
ஓ.
உள்ளபடியே வந்து இளையராஜா வேறொரு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாரு, அவருடைய பாடல்கள்லாம் கொடுத்துட்டாரு.
ம்.
அந்த நிறுவனத்திலிருந்து ரைட்ஸ் வாங்கி இவங்க பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அதனால அது சட்டப்படி தவறு கிடையாது, நீதிமன்றமும் அதுதான் சொல்லுது.
ம்.
இவர் என்னன்னா ஒரு தார்மீக ரீதியாக என்னை வந்து நீங்கள் கேட்கலாம்ல, எனக்கு ஒரு thanks card போடலாமேங்கிறதுக்காக தான் இவர் பிரச்சனை பண்ணுறாரு.
ம்.
ஸோ அதுதான் இதில் இருக்கிற பிரச்சனை.
ம்.
ஒரு தியாகராஜன் சொன்னது நல்ல விஷயம்.
ஆ. ஆனா அவர் இன்னுமே என்ன சொல்லிருப்பாருன்னா, என்கிட்ட பர்மிஷன் வாங்கல அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து வச்சிருப்பாரு.
தியாகராஜன் தானே, அதுதான்.
ஆ.
நீங்கள் இப்போ என்னென்னா அந்த பாடல்களை பயன்படுத்துகிறவங்க கூட இது யாருடைய பாடல் அப்படின்னு கேட்டு அவங்க வீட்டுக்கு போய் சார் இது மாதிரி பயன்படுத்திக்கிறேன் சார் அப்படின்னு கேட்குறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
இப்போ கஸ்தூரி ராஜா வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் படத்தில் ஒரு பாடலை ஒரு பாடலை பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
ஆக்சுவலாக அது இளையராஜா இசை, ஆனால் எழுதின ஒரு இவர்.
ம்.
இது எல்லா ரைட்ஸுமே வேற ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருக்கு, அவங்க கொடுத்து வாங்கிட்டாங்க.
ஆ.
பட் இருந்தாலும் ஒரு மரியாதைக்கு ஒரு வார்த்தை.
ம்.
அவரும் டைரக்டர், நானும் ஒரு மூத்த டைரக்டர், சார் உங்கள் பாட்டை என் படத்தில் பயன்படுத்தியிருக்கேன், என்ன ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்ன்னு சொன்னால் நல்லா இருக்குமேன்னு அவர் பார்க்குறாரு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மரியாதையை எதிர்பார்க்குறாங்க, அவ்வளோ.
ஓகே. பல பேர் வந்து இவரோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு இளையராஜாவை பார்த்து கத்துக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வேற சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லைங்க, எல்லாருமே இங்கே வந்து நீதிபதிகளாக மாறிட்டாங்க.
<laughs>
எல்லாரும் ஒரு ஒரு தீர்ப்பு சொல்லிகிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான்.
Okay sir. Next பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஆர்சிபி இஷ்யூ வந்து நடந்திருக்கு. சோ விராட் கோலி அரெஸ்ட் ஆக போறாரா?
அவர் எதுக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ண முடியும்?
ம்.
அவரா எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு? கிடையாது. இல்லை, ஒரு பாராட்டு விழா அங்கே நடக்குது, அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க வேற, அவங்கள தான் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுக்கு விராட் கோலி எப்படி வருவார் அதுக்குள்ள?
ம்.
இன்னொன்று வந்து, இப்போ ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி சிந்திக்கணும். இப்போ இங்கே எவ்வளோ கூட்டம் கூடும், அந்த இடம் எவ்வளோ சின்னது, நாம் அங்கே போனால் சரியாக இருக்குமா, அதுவும் குழந்தைகளோட போனால் சரியாக இருக்குமான்னு பெற்றோர்கள் தான் யோசிக்கணும்.
ம். ஓகே.
அவங்க சின்ன சின்ன குழந்தைகளை கூப்பிட்டுட்டு அந்த கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு ஏன் போகணுங்கிறனா எல்லாமே இன்னைக்கு லைவாக வந்துருச்சு.
ம்.
இப்போ பத்திரிகையாளர்கள், நிறைய யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே இடம் கொடுக்குறாங்க அவங்க.
ம்.
நீங்கள் இப்போ காமனாக எல்லாரும் வர்ற வழியில் அவங்க வரப்போகிறது இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி இருக்கும்.
ம். ஆமா.
விஐபிகள் வர்ற என்ட்ரியில தான் அவங்க போக போகிறாங்க. அப்போ அவங்க பாதுகாப்பான இடத்துல நின்றுட்டு எல்லாத்தையும் அழகாக லைவாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் உட்காந்து பார்க்க வேண்டியது தானே.
ம்.
இதே மாதிரி தான் வந்து புஷ்பா டூ படத்தினுடைய ரிலீஸ் அன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு.
ஆமா. கண்டிப்பா.
ரெண்டு குழந்தைகளை இறந்தாங்க இல்லையா?
ம்.
அப்போ இந்த வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் தானும் கெட்டு நம்ம பிள்ளைகளையும் கூட்டு போய் கெடுத்து விட்டுறாங்க. அதுதான் இவங்க பண்ணுற மிகப்பெரிய தவறு. கூட்டம் இருக்கிற இடத்துக்கு தயவுசெய்து போகக்கூடாது. இங்கே சென்னையில் இந்த விமான தளம் ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணியிருந்தாங்க, விமானப்படை.
ஆ.
அதுக்கு எவ்வளோ கூட்டம், தண்ணி கிடைக்காம பல பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. என்ன ஆச்சு?
ம்.
ஏதாவது கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்துச்சா?
ம்ஹ்ம்.
செத்தவங்களுக்கு ஏதாவது பண்ணாங்களா?
ம்ஹ்ம்.
ஒன்றும் கிடையாது. இந்த மக்கள் வந்து ஆட்டு மந்த மாதிரி எங்கெல்லாம் எது இருக்குதோ உடனே கும்பல் கும்பலாக போயிட வேண்டியது.
ஓகே.
கொஞ்சம் போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு போகிறோமே, அங்கே நமக்கு தண்ணி கிடைக்குமா, இப்படி வெயில் அடிக்குதே, நம்ம உடம்பு தாங்குமா, இவ்வளோ யோசிக்கணும்ல.
ஆ.
துமு துமுன்னு போய் நின்றுடுறது, என்ன பண்ண முடியும்?
ம். சோ இப்போ ஒரு ஃபேனா அவங்கள ஆதரிக்கிற மக்கள் தான் வந்து தப்புன்னு சொல்ல வரீங்களா?
மக்கள் யோசிக்கணுங்க. அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏசி காரில் வருவான், ஏசி காரில் நிற்பான், ஃபேனுக்கு கீழே நிற்பான், பேசிட்டு போயிடுவான்.
ம்.
அவஸ்தைப்படுறது யாரு? நீங்கள் ஏன் அப்படி போய் நிற்கிறீங்கிறேன் நான்.
Okay. Thank you so much sir. நிறைய வந்து நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க.
நன்றி நன்றி
அதே மாதிரி கிரிக்கெட் சைடுமே வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லி அழகா நீங்க மக்கள் சைடு வந்து சொல்லியிருக்கீங்க. நீங்க தான் சேஃபா இருக்கணும் அப்படின்றது அது ரொம்பவே ஒரு நல்ல பாயிண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த சினிமா பத்தி ஹாப்பனிங்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணலாம் அந்தணன் சார் கூட. அது வரைக்கும் நன்றி.
நன்றி.